சர்வம் முருகார்ப்பணம். பரணி ஆஸ்ட்ரல் டிப்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ வந்து நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது கணவன் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற டவுட் இப்போ நிறைய பேருக்கு இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சரிங்களா? சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனைவி கர்ப்பமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம கர்ப்பமாயிட்டாங்க. இப்போ இதுக்கு அடுத்து கணவன் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, மனைவி கர்ப்பம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கணவன் வந்து கடல்ல குளிக்கக்கூடாது. சரிங்களா? கடல்ல குளிக்கிறதுங்கிறது தவறான செயல். அதுக்கு அடுத்தால ஏழாம் மாதம் வளைகாப்பு வைப்பாங்க. அப்படி இல்லாட்டாலும் ஏழாம் மாதத்துல இருந்து பிரசவம் முடிகிற வரைக்கும் சேவ் பண்ணக்கூடாது. சரிங்களா? சேவ் பண்ணாம இருக்கணும். அதுக்கு அடுத்தால இறந்த உடலை வந்து சுமந்து செல்லக்கூடாது. ஏதாவது துஷ்டி வீட்டுக்கு போனாலும் அந்த உடல் நீங்க சுமக்க கூடாது, துஷ்டி வீட்டுக்கு போகவும் கூடாது. ஏன்னா அந்த இறுதி ஊர்வலங்களுக்காக பங்கேற்க கூடாது. இதெல்லாம் ஒருவேளை நீங்க ரொம்ப முக்கியமான ஆள் போய் தான் ஆகணுங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அந்த இறுதி ஊர்வலமா போவாங்க தெரியுமா, சுடுகாட்டுக்கு கூட்டு போவாங்களா, அந்த ஊர்வலத்துல இவர் பங்கேற்க கூடாது. இவரோட கையால எந்த சடங்குகளும் செய்யக்கூடாது. சரிங்களா? அந்த குழந்தை உண்டாயிருக்கிறவரோட கணவன் வந்து அவர் கையால எந்த சடங்குகளும் செய்யக்கூடாது. ஆஹ் இறுதி ஊர்வலத்தையும் கலந்துக்கக்கூடாது. அதே மாதிரி மரங்களை வெட்டக்கூடாது. இவர் வந்து மரத்தை வெட்டக்கூடாது கண்டிப்பா. அடுத்தால பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து தெளிக்கக்கூடாது. இந்த மருந்து அடிப்பாங்களா பயிர்களுக்கு அடிக்கிற மாதிரி இந்த பூச்சிகளை கொல்லக்கூடிய எந்த மருந்துகளையுமே அவர் அடிக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தால பாத்தீங்கன்னா அடிக்கல் நாட்டக்கூடாது. அது அடிக்கல் நாட்டக்கூடாதுன்னா இந்த வாஸ்து பார்த்து நம்ம வீடு முறை பிடிப்போம் தெரியுமா, அது வந்து நமக்கு பண்ணக்கூடாது. நம்ம வீட்டிலேயே புது வீடு கட்ட போறோம்னா, நம்ம குழந்தை உண்டா இருக்கும்போது, வீட்டுல குழந்தை உண்டா இருக்கும்போது நம்ம புது வீடு கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டக்கூடாது. ஒருவேளை சிலருக்கு தொழில் நிமித்தமா அது இருந்துச்சுன்னா, கட்டிட வேலை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் அவங்க கையால அந்த அடிக்கலை ஊனக்கூடாது. சரிங்களா? அடுத்தால புது வீடுக்கு குடி போகக்கூடாது. அதாவது இப்போ பால் காய்ச்சி நம்ம ஒரு வீடு பழைய வீடு கட்டியிருக்கோம், அந்த வீட்டுக்கு இப்போ பால் காய்ச்சிட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சு அந்த வீட்டுக்கு பால் காய்க்கக்கூடாது குழந்தை பிறக்க வரைக்கும். அதே மாதிரி மலராத பூ, பழுக்காத பழத்தை பறிக்கக்கூடாது. பூ வந்து ஃபுல்லா மலர்ந்திருக்கணும். பழமா இருந்தா நல்ல பழமா இருக்கணும். காயோடு சேர்த்து அவர் கண்டிப்பா பறிக்கக்கூடாது. இது எல்லாமே ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப நம்ம சொன்ன இந்த லைன்ல எல்லாமே தோஷத்தை கொடுக்கக்கூடியது. இது வந்து எப்ப தோஷமாகும்னா அந்த குழந்தையோட பிறந்த குழந்தையோட ஜாதகத்துல இந்த தோஷத்தை வந்து அது காட்டும். அவங்க வந்து எந்த மாதிரி தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த ஜாதகத்துல குழந்தைக்கே தோஷமாக மாறிவிடும். சரிங்களா? அதே மாதிரி தேவநிந்தனை பண்ணக்கூடாது. சரிங்களா? குழந்தை வயிற்றுல இருக்கும்போது தெய்வ நிந்தனை பண்ணக்கூடாது. யாருக்கும் சாபம் விடக்கூடாது. யாரோட சாபத்தையும் வாங்கவும் கூடாது. கோயிலுக்கு போறவங்கள தடுக்கக்கூடாது. புண்ணிய காரியங்கள் செய்யறவங்கள தடுக்கக்கூடாது. இப்படி நல்ல விஷயங்களுக்கு எதுக்குமே அவர்கள் இடைஞ்சலா இருக்கக்கூடாது. மா ஆடு மாடு கோழி இதை இவர் கையால பலியிடக்கூடாது. சரிங்களா? இது எல்லாமே ஒரு தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான். இது வந்து குழந்தையோட ஜாதகத்தை பாதிக்கும் கண்டிப்பா. அதுக்கு அடுத்தால சில இது பாத்தீங்கன்னா புனித யாத்திரை செல்லக்கூடாதும்பாங்க.
அது வந்து வெளிநாடு செல்லக்கூடாதுன்னு இருப்பாங்க, படகு சவாரி செல்லக்கூடாது, மலை ஏறக்கூடாது அப்படின்னு ஒரு டாபிக் உண்டு. இது வந்து எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா, அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி வாகன வசதிகள் இல்லைங்கிறதுனால இப்போ புனித யாத்திரைக்கு இங்கே லாங்கில் போயிட்டாங்களோ வெளிநாடுக்கு போயிட்டாங்களோ மலை ஏறிட்டாங்கன்னாலும் இவங்களுக்கு வந்து சரியா தெரியாது. அந்த நேரத்துல ஒரு பிரசவ வலி ஏற்பட்டாலும் சரிதான், மனைவிக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் கணவனால அந்த டயத்துல சீக்கிரம் வர முடியாது. ஏன்னா வாகன வசதிகள் இப்போ உள்ள காலத்தை மாதிரி நம்ம சாஸ்திரம் எழுதப்பட்ட காலங்கள்ல கிடையாது. அதுக்கு அடுத்தாலும் இன்னொன்று என்னன்னா, புனித யாத்திரைங்கிறது எப்பவும் கொஞ்சம் தள்ளி அதிக தூரம் தள்ளி போறக்கூடிய ஒரு ஊராகத்தான் இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவர்களும் விமானம், கடல் பயணம் இந்த மாதிரி தான் இருக்கும். மலை ஏறுதல்ங்கிறதும் ஒரு ஆபத்தான செயல். இதனால என்னன்னா, கணவனோட உடல்ல ஏதோ அடிபட்டதோ இல்லை அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இவர் குழந்தை உண்டா இருக்கும் போது அது வந்து பிரச்சனை ஆகும் அந்த குடும்பத்துக்கு. ரெண்டு பேருக்கும் மருத்துவ செலவு வந்துச்சுன்னா அது சரி வராது. அப்படிங்கிறதுனாலதான் தன்னை தற்காத்து இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இது சொல்லப்பட்டது. இந்த மூணுமே, புனித யாத்திரை செல்லக்கூடாது, வெளிநாடு செல்லக்கூடாது, படகு சவாரி செல்லக்கூடாது, மலை ஏறுதல் செல்லக்கூடாது. இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லாமே தடுக்கப்பட்டது. சரிங்களா? அது வந்து குழந்தைக்கு தோஷம் ஏற்படுவது. இதுக்கு அடுத்து நம்ம சொன்ன இந்த இது எல்லாமே இப்போ இருக்க அந்த குழந்தைக்கு பிறக்கும் போது நமக்கு வந்து பொருளாதார ரீதியா நல்லபடியா இருக்கணும், மருத்துவ செலவு வந்துடக்கூடாது, இவர்களுக்கு எதுவும் அடிபட்டக்கூடாது, பாதுகாப்பா இருக்கணுங்கிற அம்சத்துக்காக சொல்லப்பட்டது. சரிங்களா? அதனால இதையுமே தவிர்க்கிறதுங்கிறது நல்லதுதான். சரிங்களா? இதுக்கு எல்லாமே நீங்க தவிர்த்து இருந்தா நல்லது. அதே போல எப்பவுமே குழந்தை உண்டாயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சின்ன சடங்கை கூட நம்ம கையால செய்யாம இருக்கிறது நல்லது. சரிங்களா? சரி, உங்களுக்கு நான் இப்போ வந்து சொன்ன எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.